புதுமை பெண்ணின் வணக்கம். நம்ம ஏதாவது ஒரு செயலை தொடங்கும் போது முதல்ல நம்ம மேல நம்ம நம்பிக்கை வைக்கணும். நம்ம கிட்ட என்னென்ன பலவீனங்கள் இருக்குதோ அது எல்லாத்தையுமே நம்ம பலமா மாத்திக்கணும். இது என்னால முடியும் அப்படின்னு நமக்கு நாமே உத்வேகம் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது, நம்பிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது, ஏதாவது ஒரு இடைஞ்சலோ பிரச்சனையோ இல்லை தோல்வியே கூட வந்தாலும் அதுல இருந்து நம்மளால மீண்டு சீக்கிரமா வெற்றி அடைய முடியும். நம்ம மேல நம்மளே நம்பிக்கை வைக்கல அப்படின்னா வேற யாரு நமக்கு உற்சாகப்படுத்தினாலும் நம்பிக்கை கொடுத்தாலும் நம்மளால ஒரு தோல்வியில இருந்து வெளியே வர முடியாது. ஒரு செயலை செய்யும் போதும் நமக்கு தன்னம்பிக்கை இருந்தா மட்டும்தான் அந்த செயலை நம்ம முழுசா செய்ய முடியுமே தவிர மத்த யாரு நமக்கு உற்சாகப்படுத்தினாலும் அது முழுசா நம்மளால செய்ய முடியாது. நமக்கு எப்பெல்லாம் எதிர்மறையான எண்ணங்கள் சிந்தனைகள் வருதோ அப்பெல்லாம் நம்ம மேல நம்பிக்கை வச்சு எதிர்மறை எண்ணங்கள் எல்லாத்தையுமே நம்ம நேர்மறையா மாத்திக்கணும். இந்த மாதிரி நல்ல சிந்தனைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம புதுமை பெண் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.